நண்பர்களே, இந்திய மண்ணில் எப்போதெல்லாம் ஒரு புதிய சக்தி பிறக்கிறதோ, அப்போதெல்லாம் அதன் பயம் எதிரிகளின் இதயங்களுக்குள் நேரடியாகச் செல்கிறது. இந்த முறை நடந்த பரபரப்பு டிராகனையும் அதன் தோழர்களையும் தூங்க வைக்கிறது. ஏனென்றால் இப்போது இந்தியா வழக்கமான ஆயுதங்களை மட்டும் நம்பவில்லை. ஆனால் பழைய போர் விதிகள் அனைத்தையும் மாற்றும் நாளைய போருக்கு அத்தகைய ஆயுதங்களை தயார் செய்து வருகிறது. எந்த இடையூறும் இல்லாமல் மணிக்கணக்கில் வானத்தில் வட்டமிடும் ஒரு கொடிய ஆயுதத்தை கற்பனை செய்து பாருங்கள். பின்னர் திடீரென்று எதிரிகளை தாக்கி அவர்களை தூசி தட்டுகிறது. இது இன்றைய மிகப்பெரிய மற்றும் மிகவும் பரபரப்பான சம்பவம். ஒட்டுமொத்த இந்திய பாதுகாப்பு உலகையும் அதிர வைத்த பாதுகாப்பு செய்திகள். உண்மையில் இந்தியாவின் தனியார் பாதுகாப்பு நிறுவனமான ஃப்ளையிங் வேஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒரு மழுப்பலான போர் ட்ரோனை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன் பெயர் எதிரியின் ஆன்மாவை நடுங்க வைக்கும் மற்றும் அதன் பெயர் கால் பைரவ். இந்த பெயர் மகாகாலின் அதே மகத்தான சக்தியை நமக்கு நினைவூட்டுகிறது. இது அழிப்பதன் மூலம் புதியதை உருவாக்குகிறது. என்னை நம்புங்கள், இந்த ட்ரோன் சமமாக மூர்க்கமானது. மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இது செயற்கை நுண்ணறிவுடன் முழுமையாக பொருத்தப்பட்டுள்ளது. அதாவது ஏ ஐ. அதற்கு திரும்ப திரும்ப மனித கட்டளைகள் தேவைப்படாது. அது சுயமாக சிந்திக்கும். அது தனது சொந்த முடிவுகளை எடுக்கும். அது எதிரியை தனது சொந்த வீட்டில் எடுக்கும். ஊடுருவி கொல்வான். நண்பர்களே, நாளைய தலைவிதியை மாற்றக்கூடிய இதுபோன்ற கொடிய ஆயுதங்களை இந்தியா தயாரிக்கும்போது இந்த செய்தியை ஒவ்வொரு இந்தியருக்கும் தெரிவிப்பது நமது கடமையாகும். எனவே இந்த ஆயுதத்தை உருவாக்க இரவும் பகலும் கடுமையாக உழைக்கும் இந்தியாவின் இந்த வலிமையைப் பற்றி நீங்கள் பெருமிதம் கொள்கிறீர்கள் என்றால், இப்போது இந்த வீடியோவை லைக் செய்து கருத்துப் பெட்டியில் ஜெய்ஹிந்த் என்று எழுதுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், இது உங்களுக்கு ஒரு நொடி வேலை மட்டுமே. ஆனால் அது நமக்கு நிறைய உதவுகிறது. நண்பர்களே, இப்போது பாரதம் என்ற இந்த மகத்தான ஆயுதத்தின் அதிசயத்தைக் கேளுங்கள். காலா பைரோன் ட்ரோன் என்பது தொடர்ந்து முப்பது மணி நேரம் வானத்தில் பறக்கக்கூடிய சக்தி. ஒருவேளை பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் ட்ரோன்கள் சோர்வடைந்து சில மணி நேரங்களில் கீழே விழுவதை கற்பனை செய்து பாருங்கள். அதே நேரத்தில் இந்தியாவின் இந்த ட்ரோன் எதிரியின் தலைக்கு மேல் ஒரு நாள் முழுவதும் அல்லது அதற்கும் மேலாக வட்டமிடும். இது ஒரு பொதுவான ட்ரோன் அல்ல, ஆனால் உயர் பொறையுடைமை போர் இயந்திரம். யாருடைய உண்மையான விளையாட்டு அது தனியாக இல்லாமல் எதிரியை ஒடுக்க அதன் திரளுடன் தொடங்கும். ஆம், இது சுய வேலைநிறுத்த திறனையும் கொண்டுள்ளது. அதாவது நூறு ட்ரோன்கள் ஒன்றாக விடப்பட்டால் நூற்றில் நூறு ஒரே நேரத்தில் எதிரியின் விமான தளம், டாங்கி அல்லது ஏவுகணை தளத்தை தாக்கும். மேலும் அவர்களுக்கு பாதுகாக்க எந்த வழியும் இருக்காது.
நண்பர்களே, இந்த ட்ரோன் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால், இது மூலோபாய சுயாட்சிக்காக கட்டப்பட்டுள்ளது. அதாவது இந்தியா இனி அமெரிக்காவையோ அல்லது இஸ்ரேலையோ நோக்கி பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இது முற்றிலும் இந்திய மூளை மற்றும் இந்திய ஏஐ அல்காரிதம்களால் ஆனது. இதன் பொருள் தரவு பாதுகாப்பு மற்றும் செயல்பாடுகளில் இந்தியா முழு கட்டுப்பாட்டைக் கொண்டிருக்கும். இன்றைய யதார்த்தம் என்னவென்றால், இந்தியா இன்னும் தனது ட்ரோன் கடற்படையின் ஒரு பகுதியை அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளிடமிருந்து வாங்குகிறது. அமெரிக்காவின் எம் கியூ ஒன்பது பிரிடேட்டர் ட்ரோன் அல்லது இஸ்ரேலின் ஹெரான் எதுவாக இருந்தாலும் இந்திய படைகள் பல தசாப்தங்களாக அவர்களை நம்பியுள்ளன. உதவியுடன் எங்களிடம் கண்காணிப்பு மற்றும் தாக்குதல் திறன்கள் இரண்டும் உள்ளன. ஆனால் ஒரு பெரிய சிக்கல் என்னவென்றால், தொழில்நுட்பம் மற்றும் செயல்பாட்டு தரவு மீது எங்களுக்கு உண்மையான கட்டுப்பாடு இல்லை. வெளிநாட்டு ட்ரோன்கள் விலை உயர்ந்தவை. அவற்றின் விநியோக வழிகள் மற்ற நாடுகளைச் சார்ந்துள்ளது மற்றும் சிறிய அரசியல் அழுத்தம் இருந்தால் அவற்றின் கிடைக்கும் தன்மை பாதிக்கப்படலாம். இத்தகைய சூழ்நிலையில் இந்தியா தனது சொந்த வீட்டில் உயர் தொழில்நுட்ப ட்ரோன்களை தயாரிக்கத் தொடங்கினால், அது செலவை குறைப்பது மட்டுமல்லாமல் செயல்பாட்டு சுதந்திரம் மற்றும் தரவு பாதுகாப்பு இரண்டையும் நமக்கு வழங்கும். தற்சார்பு இந்தியாவின் உண்மையான நன்மை என்னவென்றால், நமது இராணுவம் எந்த நாட்டிடமிருந்தும் அல்லது பகுதிகளிடமிருந்தும் அனுமதி பெறும் காத்திருக்க தேவையில்லை. அதன் விவரக்குறிப்பை பார்த்தால் காலா பைரவ் மூன்று நூறு அடி உயரம் வரை செயல்பட முடியும். அதன் உச்சத்திலிருந்து எதிரியின் ஒவ்வொரு அசைவையும் அது உன்னிப்பாக கண்காணிக்கும். இது ஒரு மெடுலர் பேலோட் அமைப்பைக் கொண்டுள்ளது. அதாவது சூழ்நிலைக்கு ஏற்ப வெவ்வேறு ஆயுதங்கள் அல்லது சென்சார்களை அதில் நிறுவலாம். சில நேரங்களில் நீங்கள் கண்காணிப்பு செய்ய விரும்பினால், சில நேரங்களில் நீங்கள் மின்னணு போர் செய்ய வேண்டும். பின்னர் இஇஎம் அமைப்பு மற்றும் நீங்கள் எதிரியை அகற்ற விரும்பும்போது மாகாண வழிகாட்டப்பட்ட வெடிமருந்து அதில் பொருத்தப்படலாம். இது வெறும் ஆளில்லா விமானம் அல்ல, நாளைய போர் மாற்றி. ஏனென்றால் எதிர்கால போர் குண்டுகளையும் குண்டுகளையும் பற்றியதாக மட்டுமே இருக்கும். இது ஏவுகணைகளால் சண்டையிடப்படவில்லை, மாறாக ஸ்மார்ட் தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு மூலம் போராடப்படுகிறது. நீங்கள் பார்க்கிறீர்கள் தோழர்களே, இந்த பந்தயத்தில் இந்தியா இப்போது தனது எதிரிகளை விட பல படிகள் முன்னேற விரும்புகிறது. தனது காப்பி பேஸ்ட் ட்ரோனை உலகிற்கு காட்டும் சீனாவுடன் ஒப்பிடும்போது காலா பைரவ் அவர்களின் ஆன்மாவை நடுங்க வைக்கும் ஒரு நுட்பமாகும். பாகிஸ்தானை மறந்துவிடுங்கள் நண்பர்களே, அவர் இன்னும் பழைய சீன குப்பை ட்ரோன்களை நம்பியுள்ளார். கற்பனை செய்து பாருங்கள், இந்தியாவின் காலபைரவ் முப்பது மணி நேரம் அவர்களின் சக்கரங்களில் வட்டமிடும்போது அவர்களின் பத்திரிகைகள் பறக்கும். அதற்கு மேல் இந்த ட்ரோன் திருட்டுத்தனமாக இருந்தால் என்ன சொல்வது நண்பர்களே? அது முப்பது மணி நேரம் அவர்கள் மீது வட்டமிடும். அவர்களின் பதிவுகள் முற்றிலும் அமைதியாக இருக்கும்போது இரவு இரண்டு மணிக்கு, அதிகாலை மூன்று மணிக்கு, அதிகாலை நான்கு மணிக்கு இந்த கருப்பு பைரோன் எங்கும் மிகவும் வசதியாக தாக்க முடியும். அது அவர்களின் போர் விமானத்தின் தளமாக இருந்தாலும், அது ஹேங்கராக இருந்தாலும், ஏவுகணை வசதிகளாக இருந்தாலும், எங்கும் எங்கும் இந்த ட்ரோன் மிக எளிதாக தாக்க முடியும். இந்த ட்ரோனின் பங்கு வெறும் கண்காணிப்போடு நின்றுவிடவில்லை நண்பர்களே. நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல உளவுத்துறை சேகரிப்பு, கண்காணிப்பு, அங்கீகாரம் மற்றும் இலக்கு தாக்குதல்களை இது செய்ய முடியும். அதாவது இது ஒரு மல்டி ரோல் ட்ரோன் ஆகும். இந்திய இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை அனைத்தும் அதன் வலிமையை விட பல மடங்கு வலிமையானதாக மாறும். குறிப்பாக இந்திய பெருங்கடலில் சீனா தனது உளவுக் கப்பல்களை அனுப்புவதன் மூலம் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்க மீண்டும் மீண்டும் முயற்சிக்கிறது. அதன் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் எதிரியின் ஒவ்வொரு பலவீனத்தையும் பிடித்துத் தாக்கும். உண்மையான நேரத்தில் தரவை செயலாக்குவதன் மூலம் எப்போது, எப்படி எந்த இலக்கை அகற்றுவது என்பதை அது தீர்மானிக்கும். அதுதான் அதன் உண்மையான சக்தி. இப்போது கற்பனை செய்து பாருங்கள், சீனா அல்லது பாகிஸ்தானின் டாங்கிகள் எல்லையில் நகரும்போது, எல்லைக்கு அருகில் இருக்கும்போது அல்லது அதற்கு ஒரு டாங்கியின் இலக்கு வழங்கப்படும்போது நமது வீரர்கள் சுட வேண்டிய அவசியமில்லை. வானம் காலா பைரவ் மற்றும் அவரது தோழர்கள், அதாவது ஜோ அவரது துணை ஸ்வாம் ட்ரோன்களாக இருப்பார்கள். கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த டாங்கிகள் சாம்பலாகிவிடும். நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு நாடும் தனது வீரர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாமல் எதிரி மீது பெரிய அடியை கொடுக்க முடியும் என்பதுதான் மிகப்பெரிய பலம். கடந்த இரண்டு தசாப்தங்களில் அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய ட்ரோன்கள் தங்கள் பலத்தை காட்டியுள்ளன. ஆனால் இந்தியாவின் காலா பைரவ் அதையும் தாண்டிய ஒரு கான்செப்ட். ஏனெனில் இது இந்திய நிலைமைகள் மற்றும் தேவைகளுக்கு ஏற்ப சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது பாலைவனம், மலை, காடு அல்லது கடல் என எல்லா இடங்களிலும் சோதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இது எல்லா இடங்களிலும் பயன்படுத்தப்படலாம். இது சூழ்நிலையில் நம்பகமானதாக நிரூபிக்க முடியும். மற்றும் அதன் மற்றொரு ஆபத்தான அம்சம் நண்பர்கள் மற்றும் அது சைபர் பாதுகாப்பு. இது முழுக்க முழுக்க இந்திய ஹார்டுவேர் மற்றும் சாப்ட்வேரால் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஹேக் செய்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது.
சைபர் தாக்குதல் மூலம் சீனா அதை பிடிக்க முயன்றாலும் அதன் அனைத்து பந்தயங்களும் தோல்வியடையும். கடலில் கூட இந்த ட்ரோன் எதிரி கப்பல்களை துரத்த முடியும். இந்திய பெருங்கடலில் சீனாவின் செல்வாக்கு வளர்ந்து வருவது இந்தியாவுக்கு கவலையளிக்கும் விஷயமாக மாறி வருகிறது. ஆனால் இப்போது காலா பைரவ் போன்ற ட்ரோன்கள் எதிரி விமானம் தாங்கி கப்பல்கள் அல்லது உளவு கப்பல்கள் இந்திய கடற்படைக்கு வழங்கும் வலிமையை நமது கடற்படைக்கு வழங்கும். எல்லையை நெருங்கும் முன் பலமுறை யோசிப்பேன். இந்தியாவின் இந்த நடவடிக்கை ஒரு நேரடி செய்தி. இந்தியா இனி யாரையும் சார்ந்து இருக்காது. நண்பர்களே, தற்சார்பு இந்தியா என்பதன் அர்த்தம் இதுதான். இன்று காலா பைரவ் போன்ற செயற்கை நுண்ணறிவு ட்ரோனை இந்தியா உருவாக்கியுள்ளது என்ற செய்தியை எதிரி பார்த்தால் அவரது நெற்றியில் வியர்ப்பது உறுதி. நண்பர்களே, இது தற்காப்பு செய்தி மட்டுமல்ல, நாளைய அறிவிப்பு. இதுபோன்ற அறிவிப்பு வெளியாகும் போது இந்த குரலை ஒவ்வொரு மூலைக்கும் எடுத்துச் செல்வது நமது கடமையாகும். எனவே இந்தியாவின் இந்த கொடிய ஆயுதத்தைப் பற்றி நீங்கள் பெருமைப்பட்டால் வீடியோவை விரும்புவதன் மூலம் சேனலுக்கு குழு சேரவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.